அன்பான தெய்வ பிள்ளைகளே,
My beloved friends in Christ,
இந்த 9வது மாதத்தில் உங்களை சந்திப்பதற்கு மிக்க மகிழ்ச்சி.
I am very happy to see you all again in this ninth month.
கடந்த 8 மாத காலமாக தேவன் நம்மை பாதுகாத்து வந்த கிருபைகளுக்காக தேவனுக்கு நன்றி.
I thank the Almighty Lord for protecting us all these 8 months and making us enter into the ninth month.
வருடங்கள் தொடங்கினதும் தெரியவில்லை, முடிய போகிற காலத்துக்குள் நம்ம வந்திருக்கிறோம்.
I am wondering that this year the month has been passed and we are going into the year end.
அநேக ஆசீர்வாதங்களை எதிர்பார்த்து காத்திருக்கிற என் அன்பு பிள்ளைகளே,
My beloved children, those who are expecting blessings from the Lord,
இதுவரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்காமல் இருந்திருக்கும் என்று சொன்னால்,
maybe you are thinking that your blessings are being stuck.
ஒருவேளை சமாதானத்தை பார்க்க முடியாமல் காணப்பட்டு இருப்பீர்கள் என்று சொன்னால்,
Maybe you're suffering from not seeing the inner peace.
பிள்ளைகளுடைய எதிர்காலத்தில் கோர்ட்டு கேஸ் என்ற காரியத்தில் அலைந்து கொண்டு இருப்பீர்கள் என்று சொன்னால்,
Maybe you're roaming around with your children's court and cases.
குடும்ப வாழ்க்கையில் நாம் எதிர்பார்த்த நன்மைகள் பார்க்க முடியாத வாசல்கள் அடைக்கப்பட்டு இருக்கும் என்று சொன்னால்,
Maybe you are stuck without seeing any blessings in your family.
வீடு கட்ட முடியாதபடி பாதியிலே நின்று கொண்டிருக்கிற காரியமாக இருக்கும் என்று சொன்னால்,
Maybe you are unable to build the house and it is half, half work.
குழந்தை பாக்கியத்தை பார்க்க முடியாதபடி கர்ப்பங்கள் அடைக்கப்பட்டு இருக்கும் என்று சொன்னால்,
Maybe you are suffering from the barren womb.
இந்த மாதத்தில் தேவன் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார்.
This month, the Lord is willing to bless us.
எவையெல்லாம் நமக்கு தடைகளாக காணப்பட்டதோ
Which and all is standing as an obstacle,
அனைத்தையும் தேவன் ஆசீர்வாதமாக மாற்றி கொடுக்க விரும்புகிறார்.
He is going to change all those into blessings.
உன் ஜெப வாழ்க்கை அதிகப்பட போகிறது.
Your prayer life is going to increase.
உன் வேத வாசிப்புகள் அதிகமாக தேவனோடு கூட இருக்க போகிறது.
Your Bible reading is going to increase.
தேவனுக்காக ஊழியம் செய்யக்கூடிய ஊழியக்காரர்களாக ஊழியக்காரிகளாக மாறப்போகிறீங்க.
You are going to be the ministers of the Lord.
உங்களை கொண்டு திரளான அற்புதங்களை அதிசயங்களை செய்ய போகிறார்.
The Lord is going to do miracles through you.
உங்கள் ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு மாபெரும் தீர்க்கதரிசியை கர்த்தர் எழுப்ப போகிறார்.
The Lord is going to raise prophets in all your homes.
இந்த மாதம் அதை தேவன் செய்து கொடுக்க போகிறார்.
This month, the Lord is going to do that.
உலகங்கள் பேரழிவை கண்டு கொண்டிருக்கும்.
The world may see heavy losses and disasters.
மழையினாலும் பூகம்பத்தினாலும் அநேக அழிவுகளை நாம் பார்க்கிறோம்.
We can see that through rains and earthquakes, the earth is being destroyed.
நிலநடுக்கங்கள் ஏற்படும்.
Earthquakes will happen.
அநேக விபத்துகள், அநேக அக்கினியினால் எரிக்கப்படக்கூடிய சூழ்நிலை நாம் பார்க்கிறோம்.
Many accidents will take place because of fire.
அவைகள் மத்தியில தான் தேவன் நம்மை பாதுகாத்து பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறார்.
But during these situations, the Lord is protecting us.
ஏன்னா இந்த மாதத்துடைய வாக்குத்தத்தவம் அவ்விதமாக கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார்.
Because the word of the Lord, which is given for this month, is says like this.
வாசிப்பதை நிதானமாக கவனமாக கேளுங்கள். அது உங்கள் வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருக்கும்.
Listen carefully to the word of God. I believe that this will be very useful to you.
யாத்திராகமம் 7ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். நான் பார்வோனின் இருதயத்தை கடினப்படுத்தி எகிப்து தேசத்தில் என் அடையாளங்களையும் அற்புதங்களையும் மிகுதியாய் நடப்பிப்பேன்.
Exodus chapter 7 verse 3 says, But I will harden Pharaoh's heart, and though I multiply my signs and wonders in Egypt.
இவ்வளவு நேரம் உங்களிடத்தில் சொன்ன வார்த்தைகளை நீங்கள் கவனித்திருப்பீர்கள்.
If you have listened to the words which I have spoke earlier,
சில நேரங்கள் சில இருதயங்களை தேவன் கடினப்படுத்துகிறார் என்று சொன்னால்,
many times the Lord makes some people's heart hardened.
சில நேரங்கள் பிரச்சனைகள் ரொம்ப கடினமாக காணப்படுகிறது என்று சொன்னால்,
Many a times our problems may seem very hard.
சில நேரங்கள் நம்முடைய உபத்திரங்கள் நம்மை தாங்க முடியாத அளவுக்கு பெரிய பாடுகளாக இருக்கும் என்று எண்ணிக்கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால்,
Maybe you're thinking that the problems you're facing is very heavier.
இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் தேவன் அற்புதம் செய்ய விரும்புகிறார்.
In these type of situations only, the Lord is willing to do miracles in your life.
அது சாதாரணமான அற்புதங்கள் அல்ல.
It's not a lighter miracle.
இதுவரைக்கும் நீ எதிர்பாராத மகிமையுள்ள அற்புதத்தை தேவன் செய்ய போகிறார்.
You're going to see a glorious miracle in your life.
எத்தனை ஆண்டுகளுக்கும் ஆண்டு காலமாக நீ நொறுக்கப்பட்டு இருக்கலாம்.
Many of the years you have been broken,
ஆனா இந்த ஆண்டு தேவனுடைய வார்த்தை உன்னை நோக்கி வருகிறது.
but this year the Lord's word is coming to you.
அடையாளங்களும் அற்புதங்களும் திரளாக இருக்கும் என்று தேவன் சொல்லுகிறார்.
The Lord is telling that you'll see many mighty miracles and signs in your life.
எப்படி பார்வோன் இஸ்ரவேல் ஜனங்களை ஒடுக்கினானோ,
Like how Pharaoh separated people, Israelites.
ஒருவேளை நிறைய பார்வோன்கள் உங்களை ஒடுக்கிக் கொண்டு இருப்பார்கள் என்று சொன்னால்,
Maybe many pharaohs are making you separate.
அவர்களுக்கு முன்பாக தான் தேவன் இன்றைக்கு அற்புதத்தை செய்ய போகிறார்.
The Lord is going to do miracles among them only.
நம் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர் என்று அறிந்து கொள்ளப் போகிறார்கள்.
They are going to see the Lord who are worshipping, who is He.
இவர்களுடைய தேவன் மெய்யான தேவன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு கர்த்தர் அற்புதத்தை நிகழ்த்தப் போகிறார்.
The Lord is going to do a miracle while the enemy says He is the true Lord.
இயற்கைக்கு மேலான ஒரு அற்புதங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது.
You are going to see a supernatural miracle in your life.
இது தேவன் செய்து கொடுப்பார்.
The Lord will do it for you.
உன் கண்ணீரை துடைக்கிற தேவன் சொல்லுகிறார்,
The Lord who wipes away all the tears is saying like this.
என்னால செய்யக்கூடாத அற்புதம் உண்டோ என்று தேவன் நம்மை பார்த்து கேட்கிறார்.
The Lord is asking, there is any mightier things and miracles that I cannot do?
நான் உன்னை விட்டு விலகுவதில் உன்னை கைவிடுதல் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார்.
The Lord is promising you that He will never leave you nor forsake you.
அநேகர் உங்களை கைவிடப்பட்டிருக்கலாம்.
Maybe many of them has forsaken you earlier.
அநேகரை நம்பி நீங்கள் ஏமாந்து போயிருக்கலாம்.
Maybe you are cheated by many of them.
இந்த ஒரு விஷயம்,
But this time,
உங்களுடைய முகத்தை தேவ பக்கம் திருப்பி பாருங்கள்.
your face, turn your face upon the Lord.
உங்கள் இருதயத்தை
Your heart,
தேவனுக்கென்று கொடுத்து பாருங்கள்.
lift it up to the Lord.
அவர்
He will fill you.
வந்து உங்களை நிரப்புவார். என் அன்பு சகோதர சகோதரிகளே,
My dear brothers and sisters,
உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதம் நடக்க போகிறது.
there is going to be a mighty miracle in your life.
மிகப்பெரிய அதிசயத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க.
You are going to see a big miracle.
தேவன் உங்களை அதிகமாக நேசிக்கிறார்.
He is loving you very much.
எந்த அளவுக்கு நீங்கள் நெருக்கப்பட்டதை அவர் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்.
How much you are undergoing sufferings.
நீங்க எந்த இடத்துல தலை குனிந்தது என்பதை அவர் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்.
He is seeing where and all you are being separated and put to shame.
எத்தனையோ முறை ஓடி ஓடி நன்மை பெற முடியாமல் நீங்கள் அடைக்கப்பட்டதை போல காணப்பட்டதை அவர் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்.
The Lord is seeing all your problems.
இன்றைக்கு தேவன் சொல்லுகிறார்,
Today the Lord is telling you,
எப்படி தானியேலுக்கு நெருக்கத்தை கொடுத்தார்களோ
like how Daniel was put into trouble,
அவனை காப்பாற்றியதைப் போல
like how he saved Daniel,
உங்களை நான் காப்பாற்றுவேன்.
I will save you.
இதோ யோசுவாவுக்கு எப்படி நெருக்கங்கள் ஏற்பட்டதோ
How Joshua faced obstacles,
அவனை நான் எப்படி விடுவித்தனோ அதுபோல உங்களை விடுவிப்பேன்.
how I made Joshua come out of the problem, I'll also make a way for you.
எப்படி பேதுருவை சிறைச்சாலையில் கொண்டு போட்டார்களோ
How Peter was put into prison.
இன்றைக்கு பல வாழ்க்கை சிறைச்சாலையாக இருக்கும் என்று சொன்னான்.
Today, many of you are facing a prison life.
பேதுருக்கு அற்புதம் செய்ததைப் போல நான் உங்களுக்கும் அற்புதம் செய்வேன் என்று சொல்லுகிறார்.
The Lord is telling, how I did a miracle to Peter, I'll also do in your life.
மிகப்பெரிய அற்புதம் நிகழப்போகிறது.
A big miracle is going to happen in your life.
நிறைய அதிசயமான காரியங்கள் நடக்கப் போகிறது.
Bigger miracles are going to happen in your life.
சாத்தியம் இல்லாததெல்லாம் சாத்தியமாக போகிறது.
The things which are not possible are going to become possible.
என் அன்பு தேவ பிள்ளைகளை, திட நம்பிக்கையாக இருங்கள்.
My beloved children in Christ, please be faithful.
தேவன் சொல்லுகிறார், இன்றைக்கு உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள்.
The Lord is telling, today Put yourself holy.
நாளைக்கு உங்கள் மத்தியில் நான் அற்புதத்தை செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
I will do a big miracle tomorrow.
இதோ இந்த ஜனங்களை என்னை நோக்கி பார்க்க சொல்,
The Lord is telling, please tell my children to look unto me.
அவர்கள் கேட்பதை அனைத்து நான் கொடுப்பேன் என்று தேவன் வாக்கு கொடுக்கிறார்.
I will give what and all their hearts desire.
மோசேயை பார்த்து சொன்னார்,
The Lord said to Moses,
நீ கன்மலையை பார்த்து பேசு,
please speak unto the mountain.
அங்கிருந்து தேவனுடைய ஜீவ நீரூற்று வந்தது என்று வேதம் சொல்லுகிறது.
The Bible says the holy water came into pass from that mountain.
இன்றைக்கு நீங்கள் மனிதனிடத்தில் பேசுவதை விட்டுவிட்டு
Today, stop speaking to people.
நீங்கள் தேவனை நோக்கி பாருங்கள்.
See unto the Lord.
அன்பான தேவ பிள்ளைகளே, இப்படிப்பட்ட நெருக்கடிகள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் என்று சொன்னால்
My beloved children, maybe you're facing the struggles like these.
நீங்களும் தேவனை நோக்கி பார்த்து ஜெபிங்க.
You look unto the Lord and pray.
உங்கள் ஜெபமானது உங்களை காப்பாற்றும்.
Your prayers will save you.
நீங்கள் தேவனை தேடுகிற தேடுதல் உங்களை ஆசீர்வதிக்கும்.
The seeking of the Lord will bless you.
அற்புதத்துக்கு ஆயத்தமா இருக்கிறீங்களா?
Are you ready for the miracle in your life?
என்னோடு கூட இணைந்து ஜெபிக்க ஆயத்தமா இருக்கிறீங்களா?
Are you ready to pray with me now?
வாருங்கள், நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து நாம் ஜெபிப்போம்.
Come on, let's pray unto the Lord.
இந்த 9வது மாதத்தை நிறைவுள்ள மாதமாக நாம் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வோம்.
This ninth month, we are going to see the fulfilled blessings.
மகா பரிசுத்தம் இரக்கமுள்ள எங்கள் தந்தையே,
My Holy Lord,
இந்த நாட்கள் உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன்.
today I'm praying for your children.
இதோ நீங்கள் கொடுத்த வாக்கு தத்துவத்தின்படி
Like the verse and promise which you have given,
அவங்க வாழ்க்கையில் அற்புத அதிசய மிகுதியாக காணப்படட்டும்.
let they see a big miracle in their life.
இதுவரை என் வாழ்வில நான் கண்டிடாத அற்புதங்கள் நடக்கட்டும் என்று சொல்லி சாட்சியாக சொல்லட்டும்.
Let there be a testimony to everyone like this has never happened before in my life.
சுகம் உண்டாகி இருக்கட்டும்.
Let there be health.
தேவனுடைய ஆசீர்வாதங்கள் உங்கள் கூடாரத்தில் தங்கி இருக்கட்டும்.
May a bountiful blessings bless their home.
பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி அடையட்டும்.
May they see a big blessings in their economy.
ஆவிக்குரிய அபிஷேகத்தில் வல்லமையாக எழும்பி ஜொலிக்கட்டும்.
May they see a big blessings in their spiritual life.
அவர்கள் தேவனுடைய ஆலயத்துக்கு தூணாக மாறட்டும்.
May they be a big pillar in their churches.
அவங்களுடைய பிள்ளைகளுடைய திருமண காரியங்கள் கைகூடி வரட்டும்.
Let all their children's marriage come unto pass.
கர்ப்பத்தின் கனிகள் திறக்கப்படட்டும்.
Let their children birth be blessed.
வீடு வாசல்கள் அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பீராக.
Please give them their own houses.
வாகனங்கள் வாங்கக்கூடிய வழிவாசல்களை திறந்து கொடுப்பீராக.
Please open a door to buy their new vehicles.
கல்வி ஞானத்தின் அறிவினால் அவர்களை நிரப்புவீராக.
Please bless all the children with wisdom and knowledge.
வேலை இல்லாத பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பீராக.
Please create employment opportunities to your children.
பிரிந்திருக்கிற குடும்பங்களை இயேசுவின் நாமத்தில் ஒன்றாக இணைத்து கொடுப்பீராக.
Let all the separated families be one in Jesus' name.
பொல்லாத குடி பழக்கத்திலும் பாவத்திலும் சாபத்திலும் இருக்கிற குடும்பத்தை நீர் மீட்டு எடுத்துக் கொள்வீராக.
Let all the alcohol addictions and all the curses be outbroken.
Court case என்று அலைந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு நியாயமான தீர்ப்பை வழங்கி அவர்களை காப்பாற்றுவீராக.
Please save the people, those who are roaming around with courts and cases.
நகை பொருட்கள் வீட்டு அடமானம் வைத்திருக்கிறவர்கள் மீட்டுக் கொள்வதற்கான வழிவாசலை திறந்து கொடுப்பீராக.
Let people enjoy the fulfilled blessings and those who have mortgaged their jewels and houses.
தீராத கேன்சர் கட்டிகள், சுகர் நோய்கள் பிள்ளைகளை விட்டு நீங்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம்.
Let all the cancer boils be healed.
இப்பொழுது தேவனுடைய வல்லமை சரீரங்களை தொட வேண்டும்படியாக ஜெபிக்கிறேன்.
The Lord's mighty hand should touch the children. I'm praying unto you.
ஒவ்வொருவருக்கு தெய்வீக வல்லமை தொடப்படும்படியாக ஜெபிக்கிறேன்.
Let your mighty presence touch your children.
இயேசுவின் நாமத்தால் அவர்களுக்கு அற்புதம் நடப்பதாக.
In Jesus' name, there let be a miracle happen in their home.
இயேசுவின் நாமத்தால் சுகம் உண்டாவதாக.
In Jesus' name, let there be a good health in their home.
இப்பொழுது தேவனுடைய ஜீவன் இறங்கட்டுமே சுவாமி.
In Jesus' name, let there be a new life unto them.
இந்த ஆண்டு புதிய மாதத்தை இந்த பிள்ளைகள் காணட்டும்.
Let they see this new month.
இந்த மாதத்தை அவர்களுக்கு பரிபூர்ணமான ஆசீர்வதிக்கப்பட்ட மாதமாக இருக்கட்டும்.
Let them see this month as a fulfilled month, as a blessed month.
அப்படியே என் தகப்பன் செய்வதற்காக நன்றி.
The Lord is going to bless this home and houses like that.
இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
In Jesus' name we pray. Amen.
அன்பான தேவ பிள்ளைகளை, எதிர்பார்த்து காத்திருங்கள்.
My beloved children, please expect and pray.
தேவனுடைய அற்புதம் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும்.
The Lord's mightyful miracles will happen in your life.
Amen.
Amen.